மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
ஊழல் வழக்குகளை துரிதப்படுத்த ஜனாதிபதிக்கு அழுத்தம்.
துரிதப்படுத்த வேண்டிய கட்டாயம் இலங்கை அரசாங்கத்திற்கும் ஜனாதிபதிக்கும் ஏற்பட்டுள்ளது. கொள்ளையர்களை விரைவாக பிடிக்க வேண்டும் என்ற அழுத்தம் ஜனாதிபதியின் மீது அதிகரித்து வருவதாகவும் தாமதங்களுக்கு அதிகாரிகளை குறை கூறும் போக்கை காணக்கூடியதாக இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் குற்றவியல் வழக்குகளில் முழுமையான விசாரணைகளை நிறைவு செய்யாமல் போலீசாரால் விசாரணையில் சில பகுதிகளின் அறிக்கைகளை மாத்திரம் அனுப்பப்படும் போது அப்படியான வழக்குகள் அல்லது குற்றச்சாட்டுக்களை மீண்டும் விசாரிக்கப் போவதில்லை என சட்டமா அதிபர் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. உயர்மட்டத்தில் எழும் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகளின் போது போதிய அரச சட்டத்தரணிகள் இல்லாத காரணத்தால் தாங்கள் எதிர்கொள்ளும் நெருக்கடிகளை அடுத்து சட்டமா அதிபர் திணைக்களம் அப்படியான வழக்குகளின் விசாரணைகளை முன்னெடுப்பதில்லை என்ற தீர்மானத்திற்கு வந்துள்ளது. அதிலும் முக்கியமாக தீவிரமான பல வழக்குகளில் போலீஸ் விசாரணைகள் முழுமையாக நிறைவடையாத காரணங்களினால் தம்மால் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து நீதிமன்றத்தில் வழக்குகளை முன்னெடுத்துச் செல்ல முடியவில்லை என அந்த திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக நாட்டின் சட்டமா அதிபர் பரிந்து ரணசிங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்திக்க உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. ஊழலுக்கு எதிரான சர்வதேச தினத்தையொட்டி கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய ஜனாதிபதி நீதிமன்றங்களில் வழக்குகளை பதிவு செய்வதில் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் தாமதங்கள் குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். ஆவண கோப்புகளை சட்டமா அதிபர் திணைக்களம் 7 ஆண்டுகள் வரையில் பூட்டி வைத்திருக்கும் சாத்தியங்கள் காணப்படுகின்றன. சில வழக்குகளில் அவை பதிவு செய்யப்பட்ட நாளுக்கு பின்னர் தூசி தட்டாமல் அப்படியே வைத்திருந்து காலம் கடந்து நீர்த்து போக செய்யப்பட்டிருக்கின்றன என ஜனாதிபதி அப்போது சுட்டிக்காட்டியிருந்தார்.
யாழில் இடம்பெறும் சுண்ணக்கல் அகழ்வு விவகாரம் அரச அதிகாரிகளை பொறுப்பு கூற வேண்டும்.
யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் இடம்பெறும் சுண்ணக்கல் அகழ்வு நடவடிக்கைகளுக்கு அரசு அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியில் சட்டவிரோதமான முறையிலும் வழங்கப்பட்ட அனுமதிகளுக்கு மேலாகவும் சுண்ணக்கல் அகழ்வுகள் இடம்பெறுவதாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்தும் குற்றம் சாட்டி வருகின்றனர். கடந்த வியாழக்கிழமை நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் சுண்ணக்கல் ஏற்றிச் சென்ற கனரக வாகனங்களை பிடித்து சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றார். அதனையடுத்து சுண்ணக்கற்களை உரிய அனுமதிகளுடனேயே எடுத்து செல்வதாகவும் கடந்த 14 ஆண்டுகளுக்கு மேலாக சுண்ணக்கல் வர்த்தகத்தில் தாம் ஈடுபட்டு வருவதாகவும் சிட்டி ஹார்ட்வேரின் உரிமையாளர் யாழில் ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார்.
இந்த நிலையில் சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகழப்படுவதாக கூறப்பட்ட பகுதிகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் உள்ளிட்ட குழுவினர் சென்று சுண்ணக்கல் அகழப்பட்ட பாரிய பள்ளங்களாக காணப்பட்ட இடங்களை பார்வையிட்டனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கடற்தொழில் அமைச்சர் கருத்து தெரிவிக்கும் பொழுது, யாழில் இடம்பெறும் சுண்ணக்கல் அகழ்வு நடவடிக்கைகளுக்கும் அதனால் ஏற்படும் விளைவுகளுக்கும் அரசு அதிகாரிகளை பொறுப்பு கூற வேண்டும், இது தொடர்பிலான விசாரணைகளை விரைந்து முன்னெடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார்.
tamil மக்கள் சுயாட்சியுடன் வாழக்கூடிய அரசியலமைப்பை புதிய அரசாங்கம் உருவாக்க வேண்டும். சுரேஷ் பிரேமச்சந்திரன் கோரிக்கை.
வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு மாநிலமாக tamil மக்கள் சுயாட்சியுடன் வாழக்கூடிய அரசியல் அமைப்பை புதிய அரசாங்கம் உருவாக்க வேண்டும் என ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியா கோவில்குளம் பகுதியில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் நிறைவேற்று குழு கூட்டம் நிறைவு பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இன்றைய கூட்டத்தில் வரவிருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் பேசினோம். அத்துடன் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியை கிராம மட்டங்களில் பலப்படுத்தல் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றங்கள் இடம்பெற்றன. முக்கியமாக எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியாக தற்பொழுது அங்கம் வகிக்கும் 5 கட்சிகளும் போட்டியிடும். அத்துடன் நம்முடன் இணைந்து பயணிக்கக்கூடிய ஏனைய tamil தேசிய கட்சிகளுடனும் பேசி அவர்களும் இணங்கும் பட்சத்தில் இணைந்து போட்டியிட உள்ளோம். அத்துடன் எதிர்வரும் பிப்ரவரி முதலாவது வாரத்தில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் மாநாட்டை வவுனியாவில் நடத்த தீர்மானித்துள்ளோம். புதிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவையும் பொறுப்பும் ஜனநாயக tamil தேசிய கூட்டணிக்கு இருக்கின்றது. tamil மக்கள் மத்தியில் 75 வருடமாக தேசிய இனப்பிரச்சினை புரையோடி போயுள்ள பிரச்சனையாக இருக்கின்றது. அது தீர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு புதிய அரசாங்கத்திடம் இருக்கின்றதா என்ற கேள்வியும் நம்மிடம் இருக்கின்றது. கடந்த 7 வருடங்களாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்படவில்லை. உள்ளூராட்சி தேர்தல் நடந்து முடிந்து ஓரிரு மாதங்களில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என நாம் நம்புகின்றோம். இந்த அரசாங்கம் மிக விரைவாக அந்த நடவடிக்கைகளை எடுத்தால் மாத்திரம்தான் tamil மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் எனவும் நாம் கருதுகின்றோம். புதிய அரசியல் சாசனத்தை உருவாக்குவது தொடர்பாக அரசாங்கம் சரியான அறிவிப்புகளை வெளியிடுமாக இருந்தால் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியானது அனைத்து tamil தேசிய கட்சிகளுடனும் இணைந்து tamil மக்களது தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வாக வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு tamil மாநிலத்தை உருவாக்கி முழுமையான சுயாட்சியை உருவாக்குவதற்கான கருத்துக்களை அல்லது அறிக்கைகளை எல்லோருடனும் இணைந்து புதிய அரசியல் சாசனத்தை உருவாக்கும் குழுவிடம் கொடுப்போம். அதில் முக்கியமாக tamil மக்களது தேசிய இனப்பிரச்சினைக்கு பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய tamil மக்கள் இந்த மண்ணில் முழுமையான சுயாட்சியோடு வாழ்வதற்கு தேவையான விடயங்களை உள்ளடக்கிய ஒரு அரசியல் சாசனமாக இருக்க வேண்டும் என நாம் பேசியுள்ளோம். இது தொடர்பில் ஏனைய tamil தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை குறித்த கலந்துரையாடலில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான தா. சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தன், கோ கருணாகரம், MK Sivajilingam, நா ஸ்ரீகந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் ப வேந்தன், ப பவன் உட்பட முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
வடக்கு மாகாணத்தில் சிங்கள மக்களை மீண்டும் குடியேற்ற நடவடிக்கை.
வடக்கு மாகாணத்தில் முன்னர் வாழ்ந்த சிங்கள மக்களை மீண்டும் அவர்கள் வாழ்ந்த இடங்களுக்கு மீள குடியமர்த்த வசதிகளை செய்து கொடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி மீள் குடியேற விரும்புவோருக்கான வசதிகளை அரசாங்கம் செய்து கொடுக்க தயாராகி வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. 1983ஆம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கில் எவ்வளவு சிங்களவர்கள் எந்தெந்த இடங்களில் வாழ்ந்தார்கள் என்ற விவரங்கள் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தால் திரட்டப்பட்டு கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஆளுங்கட்சியின் மேலிட உத்தரவொன்றின் பிரகாரம் இந்த செயற்பாடுகள் இடம்பெறுவதாக குறிப்பிடப்படுகின்றது. வடக்கின் காணிகள் வெளியாரால் ஆக்கிரமிக்கப்படுவது குறித்தான சர்ச்சைகள் நீண்டகாலம் நிலவி வரும் நிலையில் அங்கு சிங்கள மீள் குடியேற்றங்களுக்கு அரசாங்கம் தயாராகி வருவது தமிழர்களிடையே சஞ்சலத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
tamil அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று கையெழுத்து போராட்டம்.
சிறைச்சாலைகளில் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள tamil அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி யாழ்ப்பாணத்தில் இன்று திங்கட்கிழமை கையெழுத்து போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. விசாரணை எனும் பேரில் நீண்ட காலமாக சிறைகளில் வாடும் tamil அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி போராளிகள் நலன்புரி சங்கம் பல்வேறு இடங்களிலும் கையெழுத்து போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றது. இதன் தொடர்பாக இன்று காலை 10 மணி அளவில் யாழ்ப்பாணத்தில் இந்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இதற்கமைய யாழ் ஆயர் இல்லத்திற்கு அருகில் இன்று ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த கையெழுத்து போராட்டம் நாளையும் நாளை மறுதினமும் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு இடங்களிலும் முன்னெடுக்கப்பட உள்ளது. சிறையில் வாடும் உறவுகளின் விடுதலையை வலியுறுத்தி முன்னெடுக்கப்படுகின்ற இந்த போராட்டத்தில் அரசியல் பேதங்களை கடந்து அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு போராளிகள் நலன்புரி சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் மீண்டும் சோதனை சாவடிகள்.
யாழ்ப்பாணத்தில் அகற்றப்பட்ட சோதனை சாவடிகள் மீண்டும் அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன. போரின் போதும் போர் முடிவுற்ற பின்னரும் கூட பல்வேறு இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த சோதனை சாவடிகளை அகற்றுமாறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளும் பொதுமக்களும் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்திருந்தனர். இந்த நிலையில் நாட்டில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு சென்று வந்த பின்னர் இங்கு இருந்த சோதனை சாவடிகள் அனைத்தும் உடனடியாக அகற்றப்பட்டன. எனினும் இந்த சோதனை சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி வருவது இந்திய செய்திகள்.
ஆளுநர் ரவி மற்றும் முதல்வர் ஸ்டாலின் ஆகியோரை கடுமையாக சாடிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் சட்டசபை நிகழ்வுகள் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படாதது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டசபையில் நடக்கப்படும் நிகழ்வுகள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் நேரலையில் ஒளிபரப்பப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன் பிறகு ஆளுநர் ரவி மற்றும் முதல்வர் ஸ்டாலின் ஆகியோரையும் அவர் கடுமையாக சாடியுள்ளார். இது பற்றி அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், தமிழ்தாய் வாழ்த்து முதலிலும் தேசிய கீதம் இறுதியிலும் பாடப்படுவது தமிழக சட்டமன்றத்தின் ஆண்டாண்டு கால மரபு. பொன்விழா கண்ட தமிழக சட்டமன்றத்தின் மரபு எந்நாளும் காக்கப்பட வேண்டும். ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் ஆளுநர் யாராக இருந்தாலும் தமிழக சட்டமன்ற மரபை காக்கும் நடவடிக்கைகளை பின்பற்றியே ஆக வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன். ஒவ்வொரு முறை சட்டமன்றம் கூடும் பொழுதும் மரபு சார்ந்த செயற்பாடுகளில் ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே மோதல் போக்கு உருவாகுவது தொடர்கதையாகி வருகின்றது. இது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. இந்த போக்கு கைவிடப்பட வேண்டும். மக்கள் பிரச்சனைகள் குறித்தான விவாதங்களை இடம்பெற வேண்டும். ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தொடங்கியுள்ள நிலையில் அதன் நிகழ்வுகளை உடனுக்குடன் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் நேரலை ஒளிபரப்பை நிறுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சட்டமன்றத்தில் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கிடையே ஜனநாயக முறையில் நடைபெறும் விவாதங்களை வெளிப்படையாக தமிழக மக்கள் தெரிந்து கொள்வது அவசியமாகும். எனவே சட்டமன்ற நிகழ்வுகள் முழுவதையுமே எந்தவித இடையூறும் இல்லாமல் நேரலையில் ஒளிபரப்ப வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் வேகமாக பரவும் HMPV virus, கர்நாடகாவில் மாஸ்க் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
சீனாவில் பரவி வரும் HMPV virus தொற்றானது இந்தியாவிலும் கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. சளி, இருமல், தொண்டை எரிச்சல், மூக்கில் நீர்வடிதல் போன்றவை இதன் அறிகுறியாகும். அந்த வகையில் இன்று காலையில் முதலாவதாக கர்நாடக மாநிலம் பெங்களூரில் 2 கை குழந்தைகளுக்கு இந்த HMPV virus தொற்று கண்டறியப்பட்டது. பின்னர் குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலும் ஒரு குழந்தைக்கு HMPV virus தொற்று கண்டறியப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து சென்னையில் 2 குழந்தைகளுக்கும் இந்த வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் HMPV virus பரவல் எதிரொலியாக இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக கர்நாடகாவில் மாஸ்க் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் 2 குழந்தைகளுக்கு HMPV virus தொற்று உறுதியான நிலையில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொது இடங்களுக்கு செல்லும் போது மக்கள் மாஸ்க் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்போதைய சூழல் அவசர நிலை இல்லை என்பதால் மக்கள் பீதியடைய தேவையில்லை என அம்மாநில சுகாதார அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் வைரஸ் பரவலை பொறுத்து மற்ற மாநிலங்களிலும் சில கட்டுப்பாடுகள் அமுல்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பிரிட்டிஷ் பிரதமர் மீது தொழிலதிபர் எலான் மஸ்க் சுமத்தியுள்ள குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமர் வழக்கு இயக்குநராக இருந்தபோது பாலியல் குற்றங்களில் உடந்தையாக இருந்ததாக எலன் மாஸ்க் குற்றம் சாட்டியுள்ளார். பிரித்தானியாவில் இளம் பெண்களை பாலியல் ரீதியாக சுரண்டுவது என்பது பல ஆண்டுகளாக பல தீவிர வலதுசாரி அமைப்பினரால் எழுப்பப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையாகும். மேலும் 16 ஆண்டுகளில் 1400 குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதான குற்றச்சாட்டு நீண்ட காலமாகவே நிலவி வருகின்றது. பாலியல் குற்றங்களில் உடந்தை பெரும்பாலும் பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்களால் தான் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் ஏற்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த நிலையில் பிரித்தானியாவின் பிரதமர் கியர் ஸ்டாமருக்கும் இதற்கு காரணம் என்று டெஸ்லா நிறுவனர் எலன் மாஸ்க் குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்டாமர் 6 ஆண்டுகள் வழக்கு தலைவராக இருந்தபோது பிரித்தானிய பாலியல் வழக்குகளில் உடந்தையாக இருந்தார். ஸ்டாமர் வெளியேற வேண்டும், பிரித்தானியாவின் வரலாற்றில் மிக மோசமான குற்றங்களில் உடந்தையாக இருந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள வேண்டும் என எலன் மாஸ்க் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருக்கின்றார். தற்போது பிரதமராக உள்ள கியர் ஸ்டாமர் முன்னதாக 6 ஆண்டுகள் வழக்கு இயக்குநராக இருந்தார். கியர் ஸ்டாமர் மீதான எலன் மாஸ்கின் குற்றச்சாட்டை பிரித்தானிய அரசு மறுத்துள்ளது. மேலும் தவறான தகவல்கள் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு தெரிவித்துள்ளது.
கனடாவின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா. மார்ச் மாதம் வரை நாடாளுமன்றம் முடக்கம்.
கனடா நாடாளுமன்றத்தில் 338 உறுப்பினர்கள் உள்ளனர். பெரும்பான்மையை நிரூபிக்க 170 எம்பிக்களின் ஆதரவு தேவை. பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் லிபரல் கட்சிக்கு 153 எம்பிக்கள் உள்ளார்கள். புதிய ஜனநாயக கட்சியின் 25 எம்பிக்கள் அரசுக்கு ஆதரவு அளித்து வந்தனர். கடந்த ஆண்டு புதிய ஜனநாயக கட்சி அரசுக்கான ஆதரவை வாபஸ் பெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு அக்டோபரில் கனடா நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதில் சிறிய கட்சிகளின் ஆதரவுடன் பிரதமர் ரூட்டோ பெரும்பான்மையை நிரூபித்தார். இந்த சூழலில் காலிஸ்தான் தீவிரவாதிகள் விவகாரத்தால் பிரதமர் ஜஸ்டின் ரூட்டோவுக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான மோதல் ஏற்பட்டது. மேலும் ஆளும் லிபரல் கட்சியிலும் அவருக்கு எதிரான பல்வேறு எம்பிக்கள் போர்க்கொடி உயர்த்தி இருந்ததும் காணப்பட்டது. அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் ஜஸ்டின் ரூட்டோவுக்கு எதிரான காய்களை நகர்த்தியதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த சூழலில் ஆளும் லிபரல் கட்சியின் உயர்நிலை கூட்டம் புதன்கிழமை நடைபெறுவதாக இருந்தது. இந்த கூட்டத்திற்கு முன்பதாக இன்று பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அதோடு மார்ச் மாதம் வரை நாடாளுமன்றத்தையும் முடக்கியுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.